வணக்கம். இன்னைக்கு நான் உங்களை ஒரு சின்ன கதையை ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஒரு சின்ன பையன் தன்னுடைய வாழ்க்கையில அடைய போற லட்சியங்களை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இருந்தான். அவன் லிஸ்ட் அவுட் பண்ணி பார்த்ததுல 217 லட்சியங்கள் அதுல லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தான். காலங்கள் கடந்து சென்றது. அப்புறம் அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்தான். அந்த 217 லட்சியங்கள் இருந்த லிஸ்ட்ல 111 லட்சியங்களை அவன் அடைஞ்சிருந்தான். அது தவிர 400 லட்சியங்களை நிறைவேற்றியிருந்தான். அதுதான் அந்த மனிதன் வேற யாரும் இல்லை, த சர்வைவர் அப்படின்ற புத்தகத்தை எழுதின ஜான் கோடட் அப்படின்ற ஒரு சிறந்த மனிதர். அவர் தன்னுடைய ஆராய்ச்சி நூல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்துல 100க்கு 3 பேரு தான் இந்த திட்டமிடுதலான காரியத்தை செய்யறாங்க. அப்படி திட்டமிடும் போது அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலையும் அவங்க காலம் ஏற்படுத்திக் கொள்ளும் போதும் அவர்கள் செயல்படுத்தும் போதும் அந்த கால வரையறைக்குள்ள அவங்க செய்து முடிக்கும் போதும் அந்த காரியம் வெற்றியாக அமையுது. அப்ப நிறைய பேரு நிறைய லட்சியங்களை குறித்து நினைக்கலாம், திட்டமிடலாம். ஆனா அதுல 3 பேர் தான் அதை வெற்றியா முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ஆராய்ச்சியில தெரிய வந்தது. நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு செயலை செயல்படுத்தும் போது அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதற்கான செயல்முறைகளை, வடிவங்களை கால வரையறைக்குள்ள செயல்படுத்தணும்னா அந்த காரியம் வெற்றியாக அமையும். நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். Thank you.